அமைதி பேரணி தமிழ்நாடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெற்றது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் முதலாம் உலக போருக்கு பின்னர் அமைதியை விரும்பும் உலக நாடுகள் ஒன்றாக இணைந்து செய்து கொண்ட உடன்படிக்கையின் மூலம் உலக நிலவி அமைதி தினம் உருவானது கொண்டாடப்படுகிறது உலக சமாதான ஆலயம் ஆன்மீக இயக்கங்கள் கல்லூரிகள் உள்ளிட்ட பல அமைப்புகள் இணைந்து இந்த பேரணியை நடத்தி உள்ளனர் கோகுலம் பார்க்கில் இருந்து பி எஸ் ஜி கன்வென்ஷன் மண்டபம் வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் பேரணியாக நடந்து சென்றுள்ளனர் அதே சமயம் இயற்கையை நேசிக்கும் விதமாக மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது மரம் நடுவது மூலம் தூய்மையான காற்று கிடைக்கும் அதோடு பூமியில் குளிர்ச்சி ஏற்படும் இந்நிகழ்ச்சிகளுக்கு பின்னர் பிஎஸ்ஜி மண்டபத்தில் உலக அமைதி தினத்தை அனுசரிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது இதில் மலேசியா அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த பல மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் பதினோராவது மாதம் பதினோராம் தேதி காலை பதினோரு மணிக்கு உலக அமைதிக்காக அனைவரும் ஒரு நிமிடம் மௌனமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என உலக சமாதான ஆலயம் உள்ளது வணக்கம் சந்தோஷம் எங்களுடைய உலக சமாதான ஆலயத்தினுடைய நிறுவனர் இந்த குண்டலினி யோகத்தினுடைய ஒரு மூல குரு அவருக்கு பேரு ஞான வல்லல் பரஞ்சோதி மகான் ஆமாங்க அது பிரபஞ்ச தத்துவம் இறை தத்துவம் இறை தவம் இறை ஞானம் என்று மெஞ்ஞானம் இதை மூன்றையும் அவர் கொடுக்குறதுனால தத்துவ தவ ஞானி அப்படின்னு அவரை கூப்பிடுறோம் அப்ப இந்த பதினோரு மணி பதினோரு நிமிடம் மேலை நாட்டு வல்லரசு அவங்களுடைய முடிசூட்டு விழா அந்த கன்சாபுரத்துல நடந்தது அப்ப ஒரு சின்ன வயசா இருக்கிறதுனால என்ன கூட்டம்னு கேட்கிறாரு அப்ப இந்த கூட்டம் வந்து இந்த மாதிரி அரசருடைய முடிசூட்டு விழா வைபவம் அப்படின்னா இவங்களுக்கு இவ்வளவு இருக்கு இப்ப அரசனுக்கு மேலே யார் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே கடவுள் அப்ப கடவுளை பார்க்க முடியுமா முடியும் அப்படின்னு சொல்லிட்டா அன்னைக்கு அந்த நேரம் பதினொன்று பதினொன்று அன்னைக்கு அவரு கடவுளை பார்த்தே தீரணும் அதுதான் அரசனை கடந்த கடவுளை காண வேண்டும் என்ற ஒரு ஞான உதயம் தோன்றிய நாள் அதுதான் பதினொன்று பதினொன்று ஜென்ரலாக பாருங்கம்மா இப்போ உங்களுக்கே வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய நிறுவனத்திலேயே உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரமோஷன் கிடைக்குதுன்னு வைங்க சொல்கிறாங்க உங்களுடைய மேலதிகாரி வந்து சொல்கிறாரு உங்களுக்கு இந்த மாதிரி போஸ்டிங் கொடுத்துருக்குறோமா அப்படின்னு என்ன சொல்லுவீங்க நன்றி சந்தோஷம் எடுத்தோன்னே சந்தோஷம் இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பிறந்த நாள்மா ஒரு சாக்லேட்டை கொடுத்தோம்னா அது என்ன சொல்லுது சந்தோஷம் பரீட்சையில் பாஸ் பண்ணால் சந்தோஷம் வேலை கிடைச்சா சந்தோஷம் ஊதிய உயர்வு கிடைச்சா சந்தோஷம் இப்போ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமலே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம் சும்மா சாதாரணமாக சொல்லுவாங்க அப்புறம் எப்படி வந்தீங்க நல்லா இருக்கீங்களா ஆமாங்க ரொம்ப சந்தோஷங்க நீங்கள் நல்லா இருக்கீங்களா கூட சொல்லுவாங்கம்மா அப்போ இந்த சந்தோஷம் என்ற வார்த்தை வந்து அதுதான் இயல்பானது யாரும் வந்து சொல்லி கொடுத்து அது வர்றதில்லை அப்போது நாம் வந்து அந்த சந்தோஷம் என்ற இயல்பு நிலைக்கு போகிறதுனால தான் மீண்டும் மீண்டும் அந்த சந்தோஷத்தை தேடி போகிறோம் அதனால தான் அந்த சந்தோஷம் வந்து நம்ம வந்து சந்தோஷம் அப்படிங்கிறோம் தமிழில் அதுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறோம் இப்போ இந்த தமிழ் மகிழ்ச்சிங்கிறது சொல்கிறது பல பேருக்கு வந்து இப்போ மற்ற லாங்குவேஜில் இருக்கிறவங்களுக்கு அந்த மகிழ்ச்சி அந்த அழா வந்து சரியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால தான் வந்து இதை வந்து ஒன் வேர்டு ஒன் வேர்ல்டு ஒரு சொல் ஒரு உலகம் இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்த உடனேயே இப்போ யார் ஃபோன் எடுத்தாலும் சரி இப்போ நீ குழந்தை எடுத்தாலும் ஹலோ அப்படின்னு தான் சொல்லுவோம் இந்த ஹலோங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு யாருக்கும் தெரியாது இது எந்த நாட்டிலிருந்து வந்ததும் தெரியாது ஆனால் நாம் எடுத்த உடனே பாருங்கள் ஹலோ ஹலோ எந்த நாட்டில் இருந்தாலும் ஹலோன்னு தான் சொல்லுவோம் அப்போ அது ஒரு புது மொழியெல்லாம் ஆகிடுச்சுமா அதே மாதிரி தான் இதை இப்போ ஐஸ்லேண்டில் இருந்து வந்தாலும் கூட அவங்களும் இந்த சந்தோஷம் அப்போ இந்த ஒரு சொல்லில் நாம் உலகத்தை ஒருங்கிணைப்போம் இப்போ மகிழ்ச்சினா அதுக்கப்புறம் மறுபடியும் வெவ்வேறு லாங்குவேஜில் வெவ்வேறு விருந்தா ஒவ்வொருத்தரும் அதே அந்த சொல்லுலேயே எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் அதே சமயத்தில் அதனால தான் ஒரு சொல்லில் நாம் இணைவோம் அதுதான் ஒன் வேர்ல்டு ஒன் வேர்ல்டு ஒரு சொல் ஒரு உலகத்தை உருவாக்குவதற்காக தான் இந்த சந்தோஷம் அப்ப அதுக்கு இப்ப தியானத்துக்கு நிறைய மந்திரங்கள் அது மனசு என்ன மனசு தான் ஒடுங்கணும் இந்த மனசு வந்து பார்க்குது அப்ப வேலை செய்யுது கேக்குது வேலை செய்யுது நுகருது அப்ப இதெல்லாம் மனசு இருக்குது இப்ப எங்க தூக்கத்துல தூக்கத்துல மனசு இல்லையே மனசு இருந்தா அது கனவு என்னப்பா வெடி வெடியே கனவு கண்டப்பா தூக்கமே இல்லப்பா அப்படிங்கிறோம் அப்போ தூக்கத்தில் கண் இருக்கும் பார்க்காது காது இருக்கும் கேட்காது மூக்கு இருக்கும் நுகராது வாய் இருக்கும் பேசாது கையிருக்கும் எதையும் செய்யாது அதுதான் தூக்கம் அது ஒண்ணும் தெரியல ஆனா எல்லாம் இருக்கிறத உணர்றதுதான் தியானம் அதுதான் அது நான்காவது உணர்வு நிலை இந்த ஃபோர்த் டைமென்ஷன் எல்லாருமே அந்த த்ரீ டைமென்ஷனில் தான் இருக்காங்க வேக்கிங் ஸ்டேட் ட்ரீம் ஸ்டேட் ஸ்டேட் இதுதான் வந்து செல்ஃப் ஸ்டேட்டு அதனால தான் இந்த தியானம் ஒரு மனிதனை மனிதனாக்குகிறது தியானம் இந்த சிந்தித்தல் ஒரு மனிதனை மாமனிதனாக மாற்றுகிறது நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு